ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT HOLIDAYS தான். South India's number 1 travel brand.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
அந்த குரங்கு குட்டி வந்து சோழிங்க நகராட்சி இந்த பேருந்து நிலையத்தில் தான் தெருநாய்களால் கடிக்கப்பட்டு கொடூரமாக கடிக்கப்பட்டு தான் அந்த இதை ஒப்படைத்தாங்க. உடம்பு ஃபுல்லாக காயம், தழும்பு, அதாவது மூவ் பண்ணவே முடியல. சாப்பாடு கூட வாங்கி சாப்பிட முடியாது, நம்ம ஊட்டி விட அளவு. பின்னங்கால் ரெண்டு நடக்கலாம், இடுப்பு கீழே வந்து ஃபிசிக்கலி சேலஞ்சு. 11 மாதம் இங்கே இருந்துச்சு. க்ளோஸ்டாக மானிட்டர் பண்ணி கண்காணித்து அது கொடுக்குறத பார்த்தோன்னே அது ஏதோ நான் அதை கம்மாண்டு அது எங்கள் டிபெண்ட் பண்ண ஆரம்பிச்சு. நான் என் மேலே தான் தூங்கும், என் மேலே தான் ஒழுங்கு போகும், டாய்லெட் போகுது, யூரின் போகுது. அதாவது ஒரு அம்மா கிட்ட என்ன எதிர்பார்க்குதோ ஒரு அம்மாவை அதை ஒரு 20 நாள் குட்டியாக இருந்தனால தாய் இழந்துருச்சு. அதுக்கு பிறகு அது தாயை முழுசாக பார்த்த பக்கம் நம்மளை ஒரு என்ன ஒரு தாயாக நினச்சி அது எதிர்பார்ப்பெல்லாம் என்கிட்ட அதுக்கிட்ட இருக்கு. ஒரு நாள் ஊரில் இல்லைன்னா கண்ணெல்லாம் அது அப்படியே உட்காந்துட்டே இருக்கும், தூங்காது, கண்ணெல்லாம் வீங்கிருக்கும். அப்புறம் வந்துட்டுன்னா அந்த ஒரு அரை மணி நேரம் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காது. என்ன பேச எனக்கு தெரியாது. அதாவது வாயை கொண்டு அந்த காதுகிட்டே நின்றுக்கிட்டு என் மூஞ்சியை பிடிச்சி பார்க்கும், என் மீசை தடவி பார்க்கும், என் வாயை திறந்து பார்க்கும், கண்ணை திறந்து பார்க்கும். 2 நாள் கழித்து வந்தீங்கன்னா என்னை ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணு.
11 மாசம் உங்க கூடயே இருந்தது. கரெக்டா அந்த கூட்டிட்டு போன அந்த தருணம் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சுங்க. அதாவது பிரேக் பண்ணிட்டேன், அது தூக்கம் போயிருமேன்னு எனக்கு கஷ்டம். தூங்காது, அது இல்லை எங்கேயும் தனியாக போய் தூங்காது. ஆனால் அது உணவு ஒன்று இருக்காது, சரியாக உணவு இருக்காது. அதுக்கான நம்ம கொடுக்குற வசதியை கொடுத்துருக்க மாட்டாங்க. சும்மா ஒரு இரும்பு கொண்டு போட்டுருப்பாங்க. நம்மளவே நினச்சிக்கிட்டு இருக்கு, என்னத்தையே நினச்சிக்கிட்டு இருக்கு. ஏன்னா அது ஒரு இன்னும் அது மெச்சூர் ஆகலை, குழந்தை. எங்ககிட்ட ஒப்படைச்சிருங்க, நான் குணம் அடைஞ்சேன் ஃபுல்லாக பூரண குணம் அடைஞ்ச பிறகு அதுக்கு பிறகு அங்கே வேணாலும் ஒப்படைச்சு. நான் 10 அனிமல் வச்சு நான் கேட்கல, ஒரே ஒரு அனிமலுக்கு இது வந்து வளர குட்டி, இதுக்கு வந்து சட்டங்கள் ஒன்றும் பெருசு இல்லை. இதை வந்து வளர்ந்த பிறகு ஒரு பெரிய வளர்ந்த குரங்கு கூட வைக்கிறது தப்பு இல்லை. இல்லை வளர்ந்த குரங்கு எடுத்து வந்து வச்சா தப்பு இல்லை. ஒரு ஆரோக்கியமான குரங்கு குட்டி வச்சுருந்தா ஓகே. இது வந்து ஒரு டிபெண்ட் குட்டி, ஃபிசிக்கலி சேலஞ்சு. இதில் வந்து சட்டங்கள் வந்து அங்கே வேலை செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது ஒரு உயிரை காப்பாற்றணும். இந்த சின்ன குட்டிகளுக்கு பிறந்த ஒரு மாத குட்டிக்கு, இந்த ஒரு வயசுக்குள்ளே இருக்கிற குட்டிக்கு வந்து சட்டங்கள் என்ன செய்யணும், அதை சாகத்தை அடிக்கணும். நான் ஒரு கால்நடை மருத்துவருங்க, நீங்கள் veterinary doctor. என் பேர் டாக்டர் வி வல்லையப்பன். நான் ஒரு பிராணி மித்திரன் சொல்லி ஒரு அமைப்பு 2003 அந்த அமைப்பு வந்து பதிவு விட்டு, அதாவது இந்திய பிராணி வாரியத்தில் அங்கீகாரம் பெற்று இது நாள் வரைக்கும் நடத்திக்கிட்டு இருக்கோம். நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த தெருநாய்கள் கருத்தடை மையம் மற்றும் வெறிநோய் தடுப்பூசி முகாம் நடத்துவோம். அந்த மாதிரி நடத்திக்கிட்டு இருக்கும்போது இந்த சோளிங்கர் நகராட்சியில் அந்த முகாம் நடத்திட்டு இருக்கும்போது அந்த குரங்கு குட்டி வந்து சோழிங்க நகராட்சி இந்த பேருந்து நிலையத்தில் தான் தெருநாய்களால் கடிக்கப்பட்டு கொடூரமாக கடிக்கப்பட்டு தான் அந்த இதை ஒப்படைச்சாங்க. உடம்பு ஃபுல்லாக காயம், அது எங்கேயில உடம்புல வாயால் ஃபுல்லாக கடிச்சதுனால பின்னங்கால் ரெண்டு நடக்கலை, இடுப்பு கீழே வந்து செயல் ஃபிசிக்கலி சேலஞ்சு. நாங்கள் அந்த அதுக்கான வேக்சின் போட்டு அதை ட்ரீட்மெண்ட் பண்ணோம். அந்த புண்ணு, அந்த நரிஷ்மெண்ட், அந்த உடம்புல வந்து ரொம்ப ஒரு என்னென்னு ரொம்ப குறைபாடு, சத்து குறைபாடு இருந்துச்சு. பூவ நரிஷ்மெண்ட்டோடு இருந்துச்சுங்க. ஒரு நல்ல கண்டிஷன் கிடையாது, எல்லாமே ஒரு மோசமான சூழ்நிலை இருந்துச்சு. அந்த உடம்பும் கொஞ்சம் சரியில்லாமல் இருந்துச்சு. இதோட ஊன்ஸு பாதிப்புல இருந்தது. அதோட பேரலைஸ்டு, ரெண்டு பின்னாங்காலும் பேரலைஸ்டாக இருந்துச்சு. இப்போ வர வர இப்போ வந்து நல்லா ஓரளவுக்கு நல்லா ஆயிடுச்சு. 11 மாதம் எங்களுக்கு இருந்துச்சு. இப்போ அந்த புண்ணுகளாக ஆறிடுச்சு. அந்த உடம்புடைய அப்போ இருந்த ஒரு கண்டிஷன் இப்போ நல்லா ஆயிடுச்சு. இப்போ வந்து நல்லா நரசம் நல்லாயிருக்கும், உடம்பு நல்லா பூஸ்டியாக நல்லா ஒரு குண்டாக இருக்கும். அந்த கால் ப்ளஸ் இந்த வாலெல்லாம் வந்து இப்போ ஆட ஆரம்பிச்சிருச்சு. அப்போ வந்து எந்த செயல்பாடு இருக்காது. இப்போ அப்பப்போ வந்து ரெஸ்பான்ஸ் வேணும். அந்த அந்த இரத்த ஓட்டங்கள் சரியாக ஆக இந்த போகிற காலத்தில் இது சின்ன குரங்கு குட்டினால் இது வந்து நடைமுறையில் போகும்போது சரியாயிடும். ஒரு பெரிய பெரிய ஒரு குரங்கு 10 வயசு குரங்கு அடி விட்டு இடுப்பு ஒடிஞ்சுன்னா திரும்ப ரெக்கவர் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இது வளர குட்டினால் இதுக்கு நாளடைவில் போகும்போது இந்த டிஃபெக்ட்லாம் சேஞ்சஸ் ஆகி க்யூர் ஆயிரும். இதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் இது வந்து சின்ன குட்டினால அதுக்கு எல்லா சான்சஸ் இருக்குது. ஆனால் அதுக்கான கேர் பண்ணணும், ஸ்பெஷல் கேர் கொடுக்கணும். அதாவது ஒரு பொதுவாக வச்சு பார்த்தா அந்த இது வராது. அதுக்குன்னு தனிப்பட்ட முறையில் க்ளோஸ் மானிட்டர் பண்ணணுங்க. என்னுடைய நேரடி கண்காணிப்பு 24 ஹவர்ஸ் என்னுடைய கூட தான் இருக்கும். அது 24 ஹவர்ஸ் 24 நேரமும் உணவுக்காண்டியும் சரி, மருந்துக்காண்டியும் சரி, தண்ணி குடிக்கணாலும் சரி, என்னையே தான் டிபெண்ட் பண்ணும். அதனால் நான் இல்லாத பட்சத்தில் என் பொண்ணுக்கிட்ட கொடுப்பேன். அதிகமாகச்சா நான் தான் இருப்பேன். 24 ஹவர்ஸ் நாள் ஃபுல்லாக என் கூட தான் இருக்கும். எங்கேயும் அது போகிறதுக்காது. அதுக்கான முழு பொறுப்பு நான் தான் பார்த்துக்கிறேன். அதாவது எங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு அந்த வனப்பாதுகாவலர் வந்து அவங்க மேல் அதிகாரிக்கு இன்டிமேட் பண்ணுறாரு. இந்த மாதிரி ஒரு அடிபட்ட குரங்குட்டி மோசமான நிலைமையில் உயிருக்கு போராடி வந்த நிலைமையில் எடுத்து நாங்கள் பிராணி மித்திரன் அமைப்பிட்ட ஒப்படைச்சிருக்கோம்னு சொல்லி அவர் வந்து அவங்க மேலதிகாரிக்கு இன்டிமேட் பண்ணிட்டு அந்த தவால் வந்து எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புனார். குரங்குட்டி ரொம்ப மோசமான நிலைமை இருந்துச்சு. உடம்பு ஃபுல்லாக காயம், தழும்பு, அதாவது அதால் மூவ் பண்ணவே முடியல. சாப்பாடு கூட வாங்கி சாப்பிட முடியாது, நம்ம ஊட்டி விட அளவுக்கு. உடம்புல ஃபுல்லாக சொறி, அந்த பூவை நரசிம்மன்னு சொல்லுவோம், அது ஒரு மாதிரி ஸ்மெல் வாடை அடிக்கும். அந்த குரங்குட்டி அடிபட்டிருக்கும் போது கூட அதை யாருமே எடுக்க முடியல, எடுக்கலை, கையால் தொடலை. ஒரு பேப்பரு, துணி இந்த மாதிரி தான் தூக்குனாங்க. அதை வந்து நேக்குடு ஹேண்டுன்னு சொல்லுவோம். நம்ம கையை வச்சு யாரும் தூக்கலை. ஒரு எதாவது ஒன்று கவர் பண்ணி தான் எடுத்துகிட்டு வந்து ஆளாளுக்கு மாற்றிட்டு இருந்தாங்க. பொதுமக்கள் வந்து காப்பாற்றின என்ன இருந்துச்சு, நாய் கடிச்சதுனால அதை யாரும் தொடர்றதுக்கு கூச்சப்பட்டாங்க. இங்கே நம்மளுக்கு அது வேண்டி வந்துருமோ அந்த மாதிரி குரங்குட்டியை நாங்கள் வாங்கி அதை நாங்கள் தான் வச்சு ப்ராப்பராக அதுக்கு தேவையான உணவு, அதுக்கு மருத்துவம் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
இந்த குரங்கு குட்டி வந்து உங்ககிட்ட வரும்போது எதுக்காக இந்த அளவுக்கு உங்களுக்கு பார்க்கணும், ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் வந்தது?
அது ஒரு ப்ரொஃபஷனல் எத்திக்கலுங்க. ஒரு கேஸ் வருது, ஒரு அனிமல் வருதுன்னா அதை வந்து ஃபுல்ஃபில்லாக நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணணும். ஒரு பார்சியலாக இருக்கக்கூடாது. அதோடைய கடைசி வரைக்கும் அதோடைய கேர் பண்ணணும். Care with treatment. ஒரு ட்ரீட்மெண்ட் மாத்திரம் அது மாதிரினா அது வாய்ப்பு கிடையாது, அது சரியாகாது. என்ன லெவல் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுமோ அதே இது நரிஷ்மெண்ட்டு, ட்ரீட்மெண்ட் வித் ஃபுட்டு கொடுக்கணும். அதுக்கு என்ன சத்தான ஃபுட்டு கொடுக்கணும். கார்போஹைட்ரேட்டு, புரதச்சத்து, பருப்பு, வேக வச்ச பருப்பு, முந்திரி, திராட்சை, இந்த பருப்பு, அதாவது அதுக்கு புரதச்சத்தும் தனியாக கொடுத்துடணும். அதனால் அதுக்கு தேவையான அனைத்தும் கொடுப்போம். என்னென்ன ஃபுட்டு தேவையோ, என்னென்ன எனர்ஜி ப்ளஸ் சத்துக்கள் இருக்குது, விட்டமின்ஸ் இருக்குது, புரதச்சத்து இருக்குது, கார்போஹைட்ரேட்ஸ் இருக்குது, இந்த மாதிரி பேலன்ஸாக கொடுக்கணும். அந்த ஒன்று அந்த குட்டி வந்து ஒரே ஃபுட்டு கொடுக்க மாட்டோம். அதுக்கு வந்து எல்லாமே டிஷ்ஷஸ் வந்து 10 இருக்கும். பழம் இருக்கும், பால் இருக்கும், சாதங்கள் இருக்கும். அதுக்கு அப்புறம் பருப்பு, இந்த முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, அந்த மாதிரி ஒரு சத்து, நல்லா சத்துள்ள உணவு கொடுக்கும்போது உடம்பு நல்லா வரும். அது வந்து பாசம்னு அதை வந்து என்ன ஒரு தாயாக நினச்சிருச்சு. நான் வந்து க்ளோஸ்டாக மானிட்டர் பண்ணி கண்காணித்து அது கொடுக்குறத பார்த்தோன்னே அது ஏதோ நான் தான் அதுக்கு அம்மாண்டு அது எங்களை டிபெண்ட் பண்ண ஆரம்பிச்சிச்சு. நான் என் மேலே தான் தூங்கும், என் மேலே தான் ஒழுக்கு போகும், டாய்லெட் போகிறது, யூரின் போகிறது. அதுக்கு வந்தால் என் மேலே ஏறி போகும். ஒழுக்கு போனால் என் மேலே படுத்ததே ஒழுக்கு போகும். ஒரு குளிர் அடிக்குதுன்னா உடனே சட்டை தூக்கி உள்ளே ஓடி போயிடும். ஒரு வைக்கணும்னா மேலே வந்துடும். அதை பொத்த சொல்லும் என்னைய. அதாவது ஒரு அம்மா கிட்டே என்ன எதிர்பார்க்குதோ, ஒரு அம்மாவை அதை ஒரு 20 நாள் குட்டியாக இருந்தனால தாய் இழந்துருச்சு. அதுக்கு பிறகு அது தாயை முழுசாக பார்த்த பக்கம் நம்மளை ஒரு என்னை ஒரு தாயாக நினச்சி அது எதிர்பார்ப்பெல்லாம் என்கிட்ட அதுக்கிட்ட இருக்கும். அது எப்பயுமே காதை சப்பிக்கிட்டே இருக்கும். அது பசிச்சாலும் சரி, அது தூக்கம் வந்தாலும் சரி, என் காதை ஏதாவது ஒரு காதை பிடிச்சி அந்த அம்மா கிட்டே இருக்க மாதிரி அதை அப்படியே காதை சப்பிக்கிட்டே இருந்து தூங்கிடும். அது நான் என்னென்னா அது ஒரு நம்மளை நம்பி வந்துருச்சு, டிபெண்ட். நம்ம ஒரு உயிர் வந்து நம்மளை வந்து டிபெண்ட் பண்ணிட்டாலே அதை வந்து நம்ம அதுக்கான கரெக்டாக செய்யணும். அதை ஏமாற்றக்கூடாது. அதை வந்து நம்ம ஒரு டாக்டர்னால அது நம்ம ஒரு ஜீவன் வந்துருச்சு, அது நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வச்சுருக்கு. அந்த நம்பிக்கையை வந்து நம்ம அதை வீணடிச்சிடக்கூடாது. நம்ம வந்து காப்பாற்றிடுவோம், நம்ம தான் அதுக்கு 24 நம்ம 100% நம்ம தான் அதுக்குன்றும்போது அதை நம்ம ஏமாற்ற முடியாது. அதுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு தான் ஆகணும். அது சரியாயிருச்சுன்னா, இப்போ குழந்தை குட்டி மாதிரி இருக்கனால தான் அது இவ்வளவு எதிர்பார்ப்புகள் இருக்குது. அடுத்து அடல்ட் ஆயிடுச்சுன்னா பிஹேவியர் மாறலாம், அது எண்ணங்கள் மாறும். அப்போ அது நம்ம கூட இருக்க வாய்ப்பு இல்லை, இருக்காது. அது தனியாக போகும்போது அப்போ நம்ம அதை வந்து எங்கே வேணாலும் விட்டுடலாம். இப்போ குட்டி, இது வந்து வனவிலங்கோ எந்த விலங்குனாலும் இப்போதைக்கு அது ஒரு குட்டிங்க, குழந்த மாதிரிங்க. அது நம்மளை தான் டிபெண்ட் பண்ணுது. அதை தனியாக போய் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். எனக்கு ஒரு ஜீவனை காப்பாற்றணும்னு ஒரு சந்தோஷம், எனக்கு 100% 200% சந்தோஷம். நம்மளை நம்புது இல்லையா, ஒரு ஜீவன் வந்து என்னை நம்பிருச்சு.
அடுத்தவங்க உணவு கொடுத்தா வாங்காது, அடுத்தவங்களை பார்த்தா கத்தும். என்கிட்ட இருந்தால் அந்த பயம் இருக்காது. மற்ற யாரோ பக்கத்தில் இருந்தால் பயம் வச்சிருக்கும். ஆனால் என்கிட்ட உட்காந்துட்டு யார் வந்து பக்கத்தில் வந்து நின்றாலும் அந்த பயப்படாது. அது கீழே உட்காம்போது யாராவது கிட்ட விட்டாலும் அப்படியே வாயை ஒரு மாதிரி இது பண்ணிட்டு ஓடி வந்து ஏறி உட்காந்துக்கணும். அப்போ அதுக்கு ஒரு செக்யூரிட்டி என் மேலே இருக்குது. இன்செக்யூர் ஃபீலிங் இல்லாமல் செக்யூர்டாக என்கிட்ட அந்த இதை எதிர்பார்ப்புனால அது ரொம்ப என்கிட்ட எதிர்பார்ப்பு. அது என்கிட்ட இருக்கும்போது தைரியமாக இருக்குது. எத்தனை பேர் வந்து ஏதாவது மிரட்டினா கூட அவங்கள கண்டா கண்டுக்கிறாது. அவங்கள வந்து திட்டும், அப்படியே ஒரு மாதிரி வாயை வச்சு திட்டும். ஆனால் என்கிட்ட ஏட்டி கட்டி பிடிச்சிக்கிறோம்.
இப்போ உங்க குழந்தைகளுக்கு நீங்க ஒரு தகப்பனா இருந்திருப்பீங்கல்ல. இப்போ அந்த குரங்கு குட்டிக்கு நீங்களே சொல்றீங்க, நான் தாயா இருந்திருக்கேன் அப்படிங்கிறது. அந்த தகப்பன், தாய் 2யும் உணர்ந்தது எப்படி இருந்துச்சு? உங்க பிள்ளையும் பார்க்கணும், அந்த குரங்கு குட்டியும் பார்க்கணும். இந்த ஒரு 11 மாத காலங்கள் எவ்வளோ சேலஞ்சிங்கா இருந்துச்சு?
சேலஞ்சு கிடையாது. இது வந்து நம்மளுக்கு ஒரு இதுதான், அது ஒரு அதாவது ஈஸியாக எடுத்துக்கணும். எதுவுமே கஷ்டம்தான். இந்த கஷ்டத்தை வந்து நம்ம வந்து ஆரம்ப காலத்தில் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அது பாவம் உணவு விடாது, நைட்டு கத்தும், அதுக்கு கூட்டு கூடணும். அப்போ போக நடைமுறை வந்து பழகிருச்சு. அப்போ நம்மளுக்கு பழகிருச்சு. அது எப்போ கத்தும் என்ன வேணும்னு நான் டிஷ்ஷஸ் வச்சுருவேன். என் தலைமாட்டிலே இருக்கும். அது தண்ணி வந்து அது எது வேணாலும் சாப்பிட்டுச்சுன்னா அது பக்கத்தில் வச்சுருப்போம். சாப்பாடு என்ன ஏதாவது ஒரு உணவு வச்சுருப்பேன் நான். நான் தூங்கினாலும் பக்கத்தில் எடுத்துகிட்டு போய் கொஞ்சம் பசிச்சுன்னா தண்ணி கடிச்சுன்னா அந்த பவுலில் இருக்கும், குடிச்சிட்டு அது என் தலை பக்கத்தில் இருக்க சும்மா தூர வைக்கக்கூடாது. அது அதுக்கு தேவையான உணவு இந்த கடலை, கிரேப்ஸு, ஏதாவது ஒரு பழங்கள் கட் பண்ணி வச்சுருப்பேன். அதுக்கு எது சாப்பிடும் தெரியும். நைட்டில் சில நேரத்தில் தோசை சாப்பிடும், அந்த தோசை சாதங்கள் சாப்பிடும், தயிர் சாதம் சாப்பிடும், நல்லா தயிர் சாப்பிடும், பால் காலையில் எழுந்திரிச்சோடனே பால் கொடுக்கணும். திக் பால் கொடுத்தோம்னா பாலை குடிச்சுக்கிறோம். அது சந்தோஷமாக இருக்கும். எதுவுமே வந்து அதுக்கு தெரியும் இந்தந்த டயத்தில் அந்த உணவு கொடுப்பேன்ட்டு. அதனால் அது வந்து எப்பயுமே அதுக்கிட்ட உணவு இருக்கும். எங்கள் தலைக்கு மேலே எப்பயும் வச்சுருப்பேன். தூங்கும்போது போர்வையை ஊற்றி கொடுத்தேன்னா அது உள்ளே ஓடியாந்துடும். கொஞ்சம் அது போர் அடிச்சுன்னா போர்வையை எடுத்துகிட்டு வெளியே வந்து உட்காந்துருக்கும். வெளியே உட்காந்து வெளியே நின்று வேடிக்கை பார்க்கும். நைட்டில் என்ன பூச்சி கீச்சி பார்க்கும். பூச்சி ஏதாவது சுற்றுச்சுன்னா அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் உள்ளே உட்காந்து படுத்துக்கும். அது ஒரு சந்தோஷத்தில் இருக்கும். என்னை விட அது வந்து அது ஒரு என்னை ஒரு உலகமாக வச்சு தான் சந்தோஷத்தில் இருக்கும். ஒரு 2 நாள் ஊரில் இல்லைன்னா கண்ணெல்லாம் அப்படியே உட்காந்துட்டே தான் இருக்கும், தூங்காது, கண்ணெல்லாம் வீங்கியிருக்கும். அப்புறம் வந்துட்டேன்னா அந்த ஒரு அரை மணி நேரம் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காது. என்ன பேச எனக்கு தெரியாது. வாயை கொண்டு அந்த காதுக்கிட்டே நின்றுக்கிட்டு என் மூஞ்சியை பிடிச்சி பார்க்கும், என் மீசையை தடவி பார்க்கும், என் வாயை திறந்து பார்க்கும், கண்ணை திறந்து பார்க்கும். 2 நாள் கழித்து வந்தேன்னா என்னை ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணு, எனக்கு ஏதாவது ஆச்சா என்னன்னு தெரியாது. ஆனால் அது என்னை ரொம்ப க்ளோஸாக மானிட்டர் பண்ணும், வாட்ச் பண்ணும். என் தலையை பிடிச்சி பார்க்கும், காதை பிடிச்சி பார்க்கும், எல்லாத்தையும் மூக்கு பிடிச்சி, அதாவது அதுக்கு என்னென்ன சந்தேகம் இருக்கோ அதை பூரா தீர்த்துக்கிறேங்க.
இந்த 11 மாசம் உங்க கூடயே இருந்தது. கரெக்ட்டா அந்த கூட்டிட்டு போன அந்த தருணம் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சுங்க. அதாவது பிரேக் பண்ணிட்டேன், அது தூக்கம் போயிருமேன்னு எனக்கு கஷ்டம். தூங்காது அது, இல்லை எங்கேயும் தனியாக போய் தூங்காது. எங்கள் பாப்பா கூட இருந்தால் கூட தூங்காது, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டே இருக்கும். அது ரொம்ப தூக்க டயர்டான தூங்கும். இப்போ என் கூட வந்தோடனே தூங்கிடும். அப்படியே காதை கிட்ட கழுத்தை வச்சு தூங்கிடும், இல்லை கழுத்தில் தலையை வச்சு தூங்கிடும்.
ஆனால் அது உணவு ஒன்று இருக்காது, சரியாக உணவு ஒன்று இருக்காது. அதுக்கான நம்ம கொடுக்குற வசதி அவங்க கொடுத்துருக்க மாட்டாங்க. சும்மா ஒரு இரும்பு கூண்டில் போட்டிருப்பாங்க. எனக்கு வந்து நான் டாக்டர்னால ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு போயிடும், பொழுது போயிடும். ஆனால் அது அப்படி கிடையாது. நம்மளவே நினச்சிக்கிட்டு இருக்கு, என்னத்தையே நினச்சிக்கிட்டு இருக்கு. ஏன்னா அது ஒரு இன்னும் அது மெச்சூர் ஆகலை, குழந்தை சைல்டுஹுட்னால ஒரு அடல்ட் அனிமலை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். அது போனால் பரவாயில்ல, நல்லா இருக்கணும்னு நினைப்போம். இது வந்து அப்படி போக வாய்ப்பே கிடையாது. இதால் போய் தனியாக சர்வே பண்ண முடியாது. எங்கே ஒரு கூண்டை விட்டாலும் ஏதோ கூண்டு மூலையில் என்னுடைய அந்த இது நினச்சிக்கிட்டே இருக்கும். அந்த ரீசைக்கிள் பண்ணி தான் இருக்கணும். இல்லை ஒரு கம்பெனி அனிமல் விட்டால் கூட அதை சரியான உணவு பண்ண முடியாது. எங்ககிட்ட இருக்கிற ஒரு இந்த டிபன் என்கிட்ட இருக்கிற வந்து அதுக்கான எதிர்பார்ப்புகளாக வேறு இடத்துல கிடைக்காது.
இந்த பிரிஞ்ச அந்த 15 நாள் நினைப்பது உண்டா?
ஆமாம், நினைக்கும் பாவம். அதாவது என் நினைப்பேன், நான் நினைப்பேன்.
டெய்லி
ஏன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டு மற்றது நான் பண்ணிக்கிட்டே இருப்போம். உணவு கொடுக்க உணவு, அதாவது இது ட்ரீட்மெண்ட்ன்றதை விட கேர் பண்ணணும். மெயின் கேர் தான் முக்கியம். ட்ரீட்மெண்ட் அதுக்காண்டி மெடிசன் சேர்த்துக்கிட்டே இருக்க முடியாது. இது வந்து வளர குட்டி, வளர வளர ஆட்டோமேட்டிக் சரியாயிடும். ஊனங்கள் வந்து சின்ன குழந்தைகளுக்கு இருக்குது. அது இதெல்லாம் வந்து ஏன்னா டெம்பரவரியாக தான் இருந்தது. இதுக்கு முன்னாடி நடந்திருக்கலாம். இந்த நாய் கடிச்சிட்டு இது பண்ணதுனால அந்த டெம்பரவரி இல்னஸாக தான் இருக்கும். இது வந்து பிற்காலத்தில் சரியாயிரும். இது வளர குட்டினால. நான் போய் சொன்னேன், அடல்ட் அனிமலுக்கு எந்த ஊனம் வந்தாலும் குயிர் ஆகாது. ஒரு வளர குட்டினால அதோடைய ஃபோன் பாமெல்லாம் ஆயிருக்காது, எல்லாமே நியூவாக தான் இருக்கும். அதனால் அதுக்கு வந்து எதுவுமே வந்து குணமாக சொல்ல முடியாது, நல்லாயிரும், சரியாயிரும். ஆனால் ஸ்பெஷல் கேர் கொடுக்கணும். அது க்ளோஸ்டு மானிட்டர் பண்ணி ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்டு எந்த டாக்டர் வேணாலும் கொடுத்துடலாம். அந்த மானிட்டர் பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணணும்.
இந்த 11 மாசமா உங்க கூடயே இருந்ததுன்னா, இப்போ இல்ல, இப்போ இன்னொரு இடத்துல இருக்குங்கிறப்ப உங்களுக்கே ஒரு வருத்தமோ ஒரு சோகமோ கண்ணீரோ வந்திருக்குதா?
ம் ம் ம்
எப்படி இருக்குதோ அப்படிங்கிற மாதிரி.
இருக்குது, வருத்தம் இருக்குது. நம்மக்கிட்ட ஒரு பேஷண்ட், அது பேஷண்ட்டு ப்ளஸ் நம்மக்கிட்ட நம்ம எதிர்பார்த்தது நம்மளால் அது மிஸ் ஆகிடணும்னு நம்ம ஒரு இன்எஃபிஷியன்சி நினைக்கிறோம். அதை நம்மளால் காப்பாற்ற முடியலையான்றது அது இன்எஃபிஷியன்சியாக தான் ஃபீல் பண்ணுறோம். ஒரு கரெக்டான ஒரு சர்க்கிள் போய்கிட்டு இருந்த ட்ரீட்மெண்ட்டு, அதுக்கு போன பராமரிப்பு, அதுக்கு இருந்த வசதி வாய்ப்புகள், அதுக்கடுத்த உணவு எல்லாமே அது பிரேக் ஆயிடுச்சு. அது இருந்தாலும் பிரேக் ஆகக்கூடாது. நம்மளே நல்லா போயிட்டு போய் டக்குன்னு இதாகும்போது அது அந்த நம்ம கூட நான் மெச்சூர்டு அடல்ட்டு. எனக்கு வந்து சில நேரத்தில் ரைட்டு பரவாயில்லன்னு நினைப்போம். ஆனால் அது வளர குட்டி, அதுக்கு வந்து உலகம் தெரியாது. நம்மளே ஒரு உலகமாக நினச்சிக்கிட்டு, என்னையே ஒரு உலகமாக நினச்சிக்கிட்டு, நான் அது இழந்தது அதுக்கு தான் ரொம்ப பேரிழப்பு.
இது எவ்வளவு போராட்டங்களா இருந்துச்சு? என்னடா ஒரு நம்ம ஒரு குரங்குட்டியை காப்பாற்றணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல வந்திருந்தோம்னா இந்த சட்டங்களோ இந்த இதுவோ உங்களை எவ்வளவு துன்புறுத்தி இருக்குது, எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு?
இது வந்து வளர குட்டி, இதுக்கு வந்து சட்டங்கள் ஒன்றும் பெருசு இல்லை. இதை வந்து வளர்ந்த பிறகு ஒரு பெரிய வளர்ந்த குரங்கு கூட வச்சிருக்கிறது தப்புங்க. இல்லை வளர்ந்த குரங்கு எடுத்து வந்து வச்சா தப்பு. இல்லை ஒரு ஆரோக்கியமான குரங்கு குட்டி வச்சுருந்தா ஓகே. இது வந்து ஒரு டிபெண்ட் குட்டி, ஃபிசிக்கலி சேலஞ்சு. இதில் வந்து சட்டங்கள் வந்து அங்கே வேலை செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது ஒரு உயிரை காப்பாற்றணும். அந்த உயிரை காப்பாற்றுக்கு அந்த சட்டங்கள் வந்து செய்கிறது அது நல்லது, முறையற்றது.
அந்த விலங்கை காப்பாற்றி உயிரை காப்பாற்றி அது குணமான பிறகு கொண்டு போய் விட்டுறலாம். அதுதான் ஒரு உயிரோட வந்து விளையாடக்கூடாது. அதுக்கு பொறுத்த வரைக்கும் அது சின்ன குட்டி, அது உலகம் தெரியாது. அது என்னை பற்றி நான் தான் அதுக்கு உலகமாக தான் தெரியும். யாரை அவங்க கேர் பண்ணுறாங்களோ அவங்க தான், அம்மா தான் அதுக்கு உலகம். அது பெரிய விலங்கு கிடையாது. அது ஒரு அடல்ட் அனிமலை வச்சு இதுதான் ஓகே, அது வந்து சட்டங்கள் சொல்லலாம். இந்த சின்ன குட்டிகளுக்கு பிறந்த ஒரு மாதம் குட்டிக்கு, அந்த ஒரு வயசுக்குள்ளே இருக்கிற குட்டிக்கு வந்து சட்டங்கள் என்ன செய்ய முடியும்? அதை சாகத்தை அடிக்க முடியும். அதனால் இந்த மாதிரி நேரக்கட்டத்தில் எங்ககிட்ட கொடுத்தோம்னா நாங்கள் நல்லா ட்ரீட் பண்ணிவிட்டு மீட்டு ட்ரீட் பண்ணிவிட்டு எப்போ எங்கே சரியாயிட்டோ அதோடைய ஃபிசிக்கல் சேலஞ்செல்லாம் சரியாயிட்டா கொண்டு எங்கே வேணாலும் விட்டுறலாம். அது இருந்துச்சுன்னா சோழிங்கநல்லூர் அந்த கோவில் பிரிமிஷன் இருந்துச்சுன்னா அந்த அங்கே அதோடைய இனங்கள் அங்கே தான் இருக்குது, அங்கேயே கொண்டு விட்டுலாங்க. இதை வந்து எப்படின்னா ட்ரீட்மெண்ட் வந்து இதுக்கு வந்து சர்ஜரியெல்லாம் கிடையாது. இது நாளடைவில் வளர்றது நரிஷ்மெண்ட்டு. நான் கொடுக்குற உணவுகள் ப்ராப்பராகவும் சத்துள்ள உணவுகளும் அதுக்கு தேவையான ட்ரீட்மெண்ட்டு, மசாஜு, அதுக்கு பிளட் சர்க்குலேஷன், அதை ரத்த ஓட்டத்தை சீராக்கிற மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணணும். அதுக்கு மருந்து மாத்திரைலாம் கொடுக்க முடியாது, ஓரளவுக்கு கொடுக்கலாம். அதே மருந்தை டெய்லி கொடுக்க முடியாதுங்க. அதுக்கு தானே அந்தந்த டயத்தில் அந்த பால் பேட் பண்ணி மசாஜ் பண்ணி விடுறது, அந்த அந்த டயத்துக்கு 24 ஹவர்ஸ் நம்ம மானிட்டர் பண்ணுறதுனால நம்மளுக்கு எப்போ டைம் கிடைக்கோ அதுக்கான ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். படுக்க வச்சு அது உடம்புல இருக்க ஆயில் தேய்ச்சி விட்டு அந்த பெயின் இருந்து அதுக்கான எங்கே சுவலிங் இருக்குது, எந்த இடத்துல ரத்த ஓட்டம் கம்மியாக இருக்குது, அதை அப்படி நாங்கள் பால்பேட் பண்ணி பார்த்துட்டே இருப்போம். அந்த இடத்துல வீக்காக இருக்குது, சும்பி போயிருக்குன்னா அங்கே ஆயில் வச்சு ஒரு சர்க்குலேஷனுக்கு இன்க்ரீஸ் பண்ணணும். ரத்த ஓட்டத்தை வந்து அதை இன்க்ரீஸ் பண்ணிட்டு ஆட்டோமேட்டிக் அந்த இடம் ரத்த ஓட்டம் இல்லாட்டி அந்த இடம் சும்பி போயிடும். இங்கே வந்து அந்த ஏரியாவிலேருந்து ரத்த ஓட்டத்தை கரெக்ட் ஆகிடுச்சுன்னா அதனால் ஆட்டோமேட்டிக்காக லோக்கோமோஷன் ஆரம்பமாகும், நடமாடுற நல்லா வந்துடும்.
ஒரு விலங்கு மருத்துவரா இருந்துகிட்டு, இப்போ நீங்க எத்தனையோ ஆடுகள் குட்டி, நாய்கள் குட்டி எத்தனையோ பார்த்திருப்பீங்க. எந்த அளவுக்கு இது மாறுபட்டு இருக்கு இந்த குரங்கு குட்டிங்கிறது?
குரங்கு குட்டின்றது ஒரு மனித புத்தி உள்ளதுங்க. நம்மளுடைய கேரக்டர் தான் அதுக்கு இருக்கும். ஆடு மாடு வந்து விளாடும் போயிடும். ஒரு நாய் கூட வச்சிங்கன்னா அது ஒரு கம்பெனி அனிமல். இந்த பாசம்ன்றது இந்த குரங்குகளுக்கு பாசம் இருக்கும். அதாவது சின்ன இருந்து வளர்க்கும் போது அந்த பழங்கும் சின்ன குட்டினால் பாசமாக இருக்கும். பெரிய குரங்கு பாசத்துக்கு ஆகாது, அது அது ஒரு கேரக்டர் மாறிக்கிறோம். இது இந்த சின்ன இன்பேண்ட் வந்து அந்த வளர்க்குற முறை தாங்க. இப்போ வந்து அதுக்கு ஒரு நம்ம கன்சர்ன் பண்ணி பண்ணுறோம். அது நாளடைவில் அது ஒரு ஜெனட்டிக் கேரக்டர் மாறினா பிரச்சனை இல்லை, மாறிக்கிடலாம், மாறும். இந்த ஆடு மாடு அப்படி கிடையாது. ஆடு மாடு ரொம்ப அட்டாச்சாக இருக்காது. வரும், உணவு போட தண்ணி எடுக்கும். அந்த எக்ஸ்பெக்டேஷன் இருக்காது. நம்ம கிட்ட வந்து இப்படி படுக்கணும், மடியில் படுக்கணும், காதை கடிச்சி தூங்கணும். ஒரு குழந்தைத்தனம் வந்து இந்த குரங்குக்கிட்ட இருக்கும், நாய்க்கிட்ட, இந்த பெட் அனிமல்கிட்ட இருக்கும். இது மாதிரி குரங்கு அனிமல் அதாவது மென்டலி டிப்ரெஸ் ஆகாமல் இருக்கணும். அது மூளை, அதாவது எதுனா டிப்ரெஸ் ஆயிருங்க. சில அனிமல் வந்து எதிர்பார்க்கும், ஒரு நாளைக்கு எதிர்பார்க்கும், 2 நாளைக்கு எதிர்பார்க்கும். அப்படி டிப்ரெஸ் ஆச்சுன்னா தன் நிலைமையை மறந்துடுங்க.
அந்த மாதிரி இருக்கும். அதுக்கான கிடைச்ச உணவு, அதுக்கான தூக்கம், அது நினச்ச உணவு, நம்மக்கிட்ட நினச்ச உணவு. நான் கூண்டில் அடைச்சி வைக்க மாட்டோம். எப்பயுமே என் ரூம்லேயே சுற்றிக்கிட்டு இருக்கும். நான் வெளியே போய்ட்டு என் கூடயே இருக்கும். ஆனால் காருக்கு போய்ட்டு காரில் இருக்கும். அதனால் எப்பயுமே என் கூடயே தான் இருக்கும். அதை கூடிய எல்லாமே அது உலகமே நான் தான் என் உடம்புல ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதனால் அடைச்சி வைக்கிறது கட்டி வைக்கிறது என்கிட்ட எதுவுமே கிடையாது.
இப்ப இறுதியா சார், இப்போ நீங்க நீதிபதியோ இப்போ ஜட்ஜ்மெண்ட் வரைக்கும் வந்துட்டு இப்போ என்ன கேட்பீங்க, எனக்கு இந்த இது வேணும் அப்படின்னா?
எங்ககிட்ட ஒப்படைச்சிருங்க, நான் குணமடைஞ்சேன், ஃபுல்லாக பூரண குணமடைஞ்ச பிறகு அதுக்கு பிறகு அங்கே வேணாலும் ஒப்படைச்சிருவோம். அது இப்போ வந்து அது பாவம் சின்ன குட்டி, ஒரு குழந்தை துண்ணமாக இருக்குது. அது எங்கே போனாலும் அதுக்குன்னு ஒரு என்னதே கவர்மெண்ட் ஷெல்டர்னாலும் கேர்டேக்கர் மாறுவாங்க. நாங்கள் கேர்டேக்கர் நான் மாற மாட்டோம். அது வளர வரைக்கும் நாங்கள் கூடயே தான் இருக்கும், என் கூட தான் இருக்கும். வளர்ந்த பிறகு நல்லா அந்த ஃபிசிக்கலி சேலஞ்சு அந்த எல்லாம் ஊனமெல்லாம் சரியான போது அது அதுக்கு பிறகு நம்ம எங்கே விடணும் டிசைட் பண்ணி விட சொல்லிடலாங்க. இப்போதைக்கு அதுவுடைய நலனுக்காக சொல்கிறோம். எங்ககிட்ட ஒப்படைச்சிட்டாங்கன்னா அது குணப்படுத்திடுவோம். ஸ்பெஷல் கேர் கொடுப்போம். அதாவது 10ல் ஒரு அனிமல் கிடையாது, ஒரு அனிமல் தான் அது. நான் ஒரு ஆள் தான். நான் 10 அனிமலை வச்சு நான் கேட்கல, ஒரே ஒரு அனிமலுக்கு கொடுத்தோம்னா, ஏன்னா வந்துருச்சு 10 மாதம் நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டோம். இன்னும் அது கொஞ்சம் சரியாகிற வரைக்கும் கொடுத்தாச்சுன்னா நாங்கள் அதை நல்லா சரி பண்ணி ஊனத்தெல்லாம் கரெக்ட் பண்ணிவிட்டு அதுவும் அதை ஒரு நல்லா லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ண என்ஜாய்மெண்ட்டோட வாழும். இப்போ லைஃப் என்ஜாய்மெண்ட் கிடையாது அதுக்கு. அதுக்கு சுதந்திரமாக இருந்துச்சு, எங்ககிட்ட இருக்கும்போது சுதந்திரமாக இருந்தது. இப்போ அந்த சுதந்திரமெல்லாம் இல்லை.
கடந்த ஆண்டு நாய்க்கடியால் பாதிக்கப்பட்ட குரங்கை தன்னுடைய பாதுகாப்புல எடுத்து கால்நடை மருத்துவர் வள்ளியப்பன் உரிய சிகிச்சைகளை வழங்கியிருந்தாரு. அதுவும் வனத்துறையினருடைய வழிகாட்டு நெறிமுறைப்படி தான் அந்த செயல்பாடை அவர் செய்திருந்தாரு. சில தினங்களுக்கு முன்பாக vandalur ஜூல அந்த குரங்கு பாதுகாப்பாக ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அங்க பாதுகாப்பாக இப்போ அந்த குரங்கு இருக்கு. இந்த சமயத்துல கால்நடை மருத்துவர் வள்ளியப்பன் மேற்கொண்ட அந்த உயிர் நேயத்தை மதிக்கக்கூடிய விதத்துல தான் Galatta அவருடைய குரலை பதிவு செய்திருந்தது. ஒருபோதும் காட்டு விலங்குகளை வீட்டில் வளர்க்கிறத நாங்க ஆதரிக்கிறது கிடையாது. அவருடைய அந்த உயிர் நேயத்தை மதிக்கக்கூடிய விதத்துல தான் இந்த நேர்காணலானது பதிவு செய்யப்பட்டிருக்கு. நன்றி.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT HOLIDAYS தான். South India's number 1 travel brand.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.